திருச்சி எல்ஏ சினிமாஸ் மாரிஸ் திரையரங்கில் நேற்று வெளியாகி ஓடிக்கொண்டிருக்கும் அகேனம் திரைப்படத்தில் நடித்துள்ள நடிகர் அருண் பாண்டியன் கீர்த்தி பாண்டியன் மற்றும் திரைப்படத்தின் இயக்குனர் இசையமைப்பாளர் எடிட்டர் என படக்குழுவினர் இன்று திரையரங்கில் செய்தியாளர்களை சந்தித்தனர் அகேனம் இந்த படத்தோட டைரக்டர் கீர்த்தி இந்திரான்னு ஒரு பாத்திரம் பண்ணியிருக்காங்க கேமராமேன் தென் பிரவீன் மியூசிக் டைரக்டர் பரத் எல்லாரும் சார்பிலையும் வந்திருக்க பத்திரிக்கை நண்பர்களுக்கும் சேனல் அதர் சேனல் எல்லாத்துக்கும் எங்களுடைய வணக்கம் இந்த படம் நீங்கள் படம் பார்த்துட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக இது ஒரு நல்ல பாராட்டு கிடைச்சிருக்கு எங்களுக்கு அதுக்காக நாங்கள் எல்லா ஊருக்கும் நேரடியாக பத்திரிக்காரரை எல்லாரையும் உங்களை சந்திக்கிறதுக்கு நேரடியாக வந்திருக்கோம் இந்த படம் இன்னைக்கு காலகட்டத்தில் சமுதாயத்துக்கு தேவையான விஷயங்கள் நாங்கள் சொல்லியிருக்கோம் வெறும் பாடமாக சொல்லாமல் அது ஒரு கதை அம்சத்தோட ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டர் ஒரு த்ரில் ஃபேக்டர் அதில் வச்சுருக்கோம் நீங்கள் கேள்வி கேட்கலாம் என்ன என்ன மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இருக்கும் இன்றைக்கி ஒரு சின்ன சின்ன டவுனில் சின்ன டவுன்னால் மெட்ரோபாலிட்டன் சிட்டி இல்லாமல் திருச்சி திருநெல்வேலி தென் திருப்பூர் கோயில்பேட்டி அங்கேருந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸு நல்லா படிக்கிற இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸு சிட்டிக்கு வந்தால் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும் எவ்வளோ ஒரு கவனமாக இருக்கணும்னு சொல்லி ஒரு சின்ன விஷயத்தை ஒரிஜினல் கதையிலேருந்து அதுக்கப்புறம் நாங்கள் அதில் நிறைய ஒரு சுவாரஸ்யமாக இருக்கிறதுக்காக நிறைய கதை அம்சம் போட்டிருக்கோம் ஸோ இது முக்கியமாக இந்த யங் ஜென்ரேஷன் ப்ளஸ் பேரண்ட்ஸ் பார்க்க வேண்டிய படம் ஏதாவது கேள்வி இருந்தால் நாங்கள் கே பதில் சொல்ல தயார் எல்லாருமே ஒரு புதுமுகம் ஆ என்னன்னா எல்லாம் திறமைசாலி புதுமுகம் படம் பார்த்துட்டிங்களா நீங்கள் சரி நீங்கள் படம் பாருங்கள் படம் பார்த்துட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு சிறப்பாக தெரியும் ஏன்னா டெக்னிக்கல்லாக இதில் எந்த குறைபாடும் இல்லாமல் நாங்கள் பண்ணியிருக்கோம் மியூசிக் டைரக்டர் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு டேரெக்ஷன் ரொம்ப அருமையாக இருக்கும் கேமரா மேன் தென் எடிட்டர் புதுசு தென் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்ட் டைரக்டர் புதுசு காஸ்ட்யூம் டிசைனர் புது புதுசு லிரிக் ரைட்டர் அவங்களையும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க சிங்கர் புதுசு ஃபஸ்ட் டைம் சிங்கர் அது இல்லாமல் நமக்கு டிசைன் பண்ணுறவர் கூட இதில் புது யங்ஸ்டர் ஸோ இந்த மாதிரி யங்ஸ்டர் நான் அந்த காலகட்டத்தில் ஊமைவெளிகள் காலத்தில் எல்லாரும் நாங்கள் ஒன்றா வந்தோம் அதே மாதிரி இந்த டீம் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சி ரொம்ப திறமைசாலி ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் ரொம்ப சின்சியர் ஸோ அந்த சின்சியரிட்டிக்கு இன்றைக்கி ஜனங்கள் பரிசு கொடுத்துருக்காங்கன்னா நன்றி சொல்ல வந்திருக்கோம் அது இல்லாமல் இதை இன்னும் கொஞ்சம் நீங்கள் ப்ரமோட் பண்ணிங்கன்னா படம் பார்க்குறதுக்கு ஒரு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும் எங்களுக்கு இந்த படம் ஆ இப்போ யங்ஸ்டர்ஸ்க்கு நம்ம ஒரு வழி கொடுத்து தானே ஆகணும் ஸோ நான் கை திரைக்கதை இதில் எழுதியிருக்கேன் ஸ்க்ரீன் ப்ளே மட்டும்தான் நம்ம மீது எல்லாமே யங்ஸ்டர்ஸ் ரொம்ப இதை மானிட்டர் பண்ண ஒரு வாத்தியாராக இருந்தான்னு வச்சுக்கோங்களேன் பட் இவங்க சூப்பர் ஸ்டூடெண்ட்ஸ் அதில் குறைபாடே இல்லை ஆமாம் இது அடுத்தது இது ஒரு வாட்டி என்ன ரேஞ்சில் போகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக இன்னொரு படமும் இதே குரூப் வச்சு நான் பண்ணுவேன் உறுதியாக சொல்கிறேன் இல்லை அது கதை எப்படி வருதோ ஏற்ற மாதிரி தான் ஆ இருக்குது இதில் இருக்கு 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 நீங்கள் படம் பார்த்துட்டீங்க அதனால் தைரியமாக சொல்கிறீங்க படம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு ரைட் ஓகே ஆமாம் இப்போ பேசுகிறது கம்மியாக பேசுனா தானே நல்லது இல்லை வாழ்க்கையிலயும் அப்படி தானே வீட்டில் நிறைய பேசுவீங்களோ பேச முடியாதுல்ல அது மாதிரி படத்தில் என்ன தேவையோ அந்த கதாபாத்திரத்துக்கு இவ்வளோ தான் தேவை தேவைப்பட்டுச்சு டைரக்டர் சொன்னார் அது அப்படியே கடைபிடிச்சிருக்கு

நம்ம நேர்மையாக இருக்கோம்மா அது தான் எனக்கு தெரியும் நாங்கள் நேர்மையாக இருக்கோம் எந்த பணத்தை கொடுத்து எந்த ஒரு பப்ளிசிட்டியும் நீ போய் இதை சொல்லு நம்ம படத்தை நல்லா சொல்லு அது தப்புன்னு சொல்லு நான் செஞ்சதும் கிடையாது செய்யவும் மாட்டேன் அதில் நான் உறுதியாக இருக்கேன் இப்போ நீங்கள் படம் பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக அது ஒரு ஆடியோ குவாலிட்டி இப்போ நம்ம மவுத் டாக்லாம் அப்படியே இன்க்ரீஸ் ஆகும் வேர்ட் ஆஃப் மவுத் இருக்குல்ல ஒருத்தர் படம் பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக சொல்லுவாங்க இந்த படம் நல்ல படம் இது மாதிரி தான் சமீபத்தில் நல்ல நல்ல படங்கள் அருமையாக இருக்கு இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி பார்த்துட்டிங்கன்னா அப்படி தான் ஓடினது லெவன் ஒரு படம் வந்துச்சு அதுவும் இப்படி தான் ஓடிடுச்சு ஸோ அதை நிறுத்தவே முடியாது இப்போ நீங்கள் நேரடியாக பார்த்துட்டீங்கன்னா இப்போல்லாம் விமர்சனம் பண்ணுறவங்க பேச்சு யாரும் கேட்குறது இல்லை ஏன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு உங்களுக்கே தெரிஞ்சு போச்சு இல்லை எல்லாத்துக்கும் தெரிஞ்சிச்சு இல்லை தேட்டர் போதுமான நூற்றி நாற்பது தேட்டர் இருக்கு ஓகே இது அப்படியே இன்க்ரீஸ் ஆகும் அப்படியே நீங்க நிறுத்த முடியாது ஆற்று வெள்ளம் போல் நிறுத்தவே முடியாது நல்ல விஷயத்த நிறுத்தவே முடியாது நம்ம படத்தையும் கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும் சார் பல இயக்குநர்கள் படத்தை விட புதுசாக வர இயக்குநர்களோட படம் வந்து அதுக்காக புது கதைக்காக தான் பண்ணியிருக்கோம் ஸோ நீங்களே சொல்லிட்டீங்க புது இயக்குநர் கொடுத்தா நல்லா ஓடுங்க ஆனால் இவரை ஒரு புதுசான ஒரு விஷயத்தை அது எடுத்துகிட்டு வந்தார் ஸோ அது இவங்க இருக்கிற லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் என்ன புது புதுசாக தாட்டு கொடுக்குறாங்க அதை நம்ம வரவேற்கிற வேண்டியது தானே நாங்கள் வரும்போது கூட எங்களை யாரும் மதிக்கவே இல்லையே ஜெயித்ததுக்கு அப்புறம் தான் இப்போ தம்பியை எல்லோரும் மதிக்க ஆரம்பிச்சுடுவாங்க

இல்லை என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல தான் அது நான் சொல்ல முடியுமான்னு தெரியல நான் பார்த்ததே ஒன்று ரெண்டு பேர் தான் அதில் ரெண்டாவது ஆள் இவரு ஸோ அதனால் என்னால் சரியாக சொல்ல முடியும்னு எனக்கு தோணும் ஸோ ரெண்டாவது ஆள் என்ன ஆச்சு கிட்டே இல்லை எனக்கு அது பிடிச்சதுனால தான் பண்ணுவோம் சரி சார் குரல் யார் இருக்காங்க நடிகர் சங்கத்தை பற்றி பேசுகிறதுக்கு யாருமே இல்லையே

ரெண்டுமே பண்ணுவேங்க ஏன்னா எனக்கு எல்லாமே பண்ணணுன்ற ஒரு ஆசை இருக்கு ஸோ எனக்கு கதாபாத்திரம் கதை பிடிச்சிருந்ததுன்னா அது ரொமான்ஸ் இருக்கட்டும் ஆக்சன் இருக்கட்டும் நெகட்டிவ் ஷேட் இருக்கட்டும் எதுனாலும் தேங்க்யூ தந்தை முதல்ல வந்து ரெண்டாவது படம் அடுத்த படம் அது கதை வந்தால் தான் அது கதை இல்லைன்னா நாங்கள் அதை பற்றி இது திணிக்கப்பட்ட இல்லை அந்த கதையில நான் தேவைப்பட்டுச்சு ஸோ அது இல்லாமல் நான் கேட்டேன் இவர்கிட்ட நான் கரெக்டாக இருப்பேனா அந்த இது சொல்கிற கதையில் சார் நீங்கள் பண்ணுவீங்களா நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல ஏன்னா இதில் தங்கை மகன் ஐ மீன் அப்பா பொண்ணு கிடையாது ஆமாம் இல்லை இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த ரிலேஷன்ஷிப் கனெக்ஷன் கிடையாது அது இப்போ நே நேற்று வரைக்கும் வேண்டாம்னு சொன்னேன் நாளைக்கு வந்தா நீங்க வேண்டாம்னு சொல்லிடுவீங்களா அது எனக்கு தெரியாது இப்போ அது எனக்கு தெரியாது ஆ இல்லைங்க நான் யாருக்கும் எதுவுமே ஆமாம் இல்லை நான் யாரு பத்தி இப்போ சிந்திக்கவே இல்லை ஸோ ஆமாம் இப்போ அரசியல் யோசிக்கவே இல்லை அது எதாவது

ீர் நடிக நம்ம சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயம் நான் அதை பற்றி யோசிக்கவே இல்லை ஸோ அதை பற்றி யோசித்தா நான் என்னோட கருத்து சொல்லலாம் ஸோ அதை நான் யோசிக்கவே இல்லைங்க அவர் பாட்டு அவர் வேலையை செஞ்சுட்டு இருக்காரு அரசியலில் நம்ம இப்போ பேச வேண்டாம் நம்ம படத்தை பற்றி பேசுங்கள் சினிமா பற்றி பேசுங்கள் மக்கள் பற்றி பேசுங்க போதை இல்லை அந்த நடிகர் சாதாரண மக்கள் யாராக இருந்தாலும் போதை தப்பு தப்பு தான் தப்பு தப்பு தான் இவர் நடிகராக இருக்கனால எல்லாத்துக்கும் ஒரு பெரிய போஸ்டர் போட்டுட்டு இருக்காங்க ஸோ அது எல்லாம் யார் பண்ணாலும் தப்பு இந்த படத்துலேயும் அது சொல்லியிருக்கோம் படத்துலேயும் நாங்கள் எல்லாத்தையும் லிங்க் பண்ணியிருக்கோம் இதுலேயே எல்லா இடத்துலையும் லைட்டாக தொட்டிருக்கோம் நீங்கள் பாருங்கள் பட தான் பா தொட்டிருக்கோமா இல்லையா நீங்கள் பார்த்துருக்கீங்க துப்பாக்கி கலாச்சாரம் சொல்லியிருக்கோம் இதுவும் சொல்லியிருக்கோம் எல்லாத்தையும் சொல்லியிருக்கோம் நடிப்பு எப்படி பார்த்தீங்க அது ரொம்ப பெரிய தப்பு நான் என் பொண்ணை பற்றி பேசிய அவன் என்னை பற்றி பேசிய அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பத்தையை பற்றி பேசிய பொதுவாக பேசுவான் அதை நீங்கள் தான் சொல்லணும் கரெக்டாக இல்லையா நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையா என் மகள் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன் அவ்வளோ அதே மாதிரி அவங்க எங்கள் அப்பா எப்படி அவளுக்கு உரிமையிருக்கு நான் சொல்ல மாட்டேன் எனக்கு சார் வந்து நிறைய படம் நடிச்சதாக பார்த்துட்டு அவரை வச்சு போது இதெல்லாம் வந்து எதிர்பார்த்தது அப்படிங்கிற மாதிரி சாருக்கு அந்த காஸ்ட்யூம் போட்டுட்டு ஃப்ரேம்ல பாக்குறப்பே ஒரு கிக் கிடைக்கும் ஒரு டைலாக்கே பேசுவேன்னா ஜஸ்ட் அந்த ஃப்ரேம் பார்த்தாலே அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸ் வந்து அப்படி இருக்கும் படம் பார்த்தவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அந்த பைக் ஷாட்டாக இருக்கட்டும் அந்த க்ளோஸ் அப் ஷாட் ஒரு ஃபோனில் டைலாக்ல மிரட்டுவார் அதெல்லாம் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி ஷூட் பண்ணோம் ஸோ எங்களை மாதிரி ஒரு நியூ கம்மருக்கு இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸோடு அவ்வளோ படங்கள் பண்ண ஒருத்தர் ஆர்டிஸ்ட்டாக கிடைக்கிறதுன்றது வந்து ரொம்ப பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அதை கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக இன்றைக்கும் அவர் இணைந்து தான் வேற வியாபாரம் பண்ண அதுவும் சினிமா சம்பந்தப்பட்ட வியாபாரம் அதுக்கப்புறம் இது ரொம்ப ஜப்பா இழுக்குது இது இது இழுக்குது திருப்பி நல்லா கதையா இருந்தா கண்டிப்பா பண்ணுறேன் திரைக்கு முன்னாடி நான் மேடை நாடகம் நிறைய இருக்கேன் ஸோ அந்த சமயத்தில் எனக்கு என்னோடய ஃபோட்டோஸ் பார்த்து நிறைய பேர் ஆடிஷன்ஸ்கெல்லாம் கொடுத்தாங்க அந்த டைமில் நானும் வந்து பண்ணி ஆடிஷன்ஸ் பண்ணி அப்படி ஒரு ட்ரான்சக்ஷன் நடந்தது தான் கட்டம் போட்டு பிளான் போட்டு இதுதான் தான் ஃபர்ஸ்ட்டு இது செகண்ட் அப்படின்னு வரல எனக்கு இப்போ பஃபாமன்ஸ் ரொம்ப பிடிக்கும் இப்போ மேடையில் நான் இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து பண்ணிகிட்ருக்கேன் ஸோ நிறைய நாடகம் பண்ணியிருக்கேன் அது அப்படியே சினிமாவும் ட்ரான்சிஷன் ஆயிடுச்சு இதுவும் என்ன படிச்சிருக்கேன் டிகிரி முடிச்சிருக்கேன் எலக்ட்ரானிக் மீடியா அதுதான் பிஎஸ்சி எலக்ட்ரானிக் அது மீடியா அது வந்து மீடியா ஸ்டடிஸ் ஒரு படம் தயாரிக்கிறது ஃபிலிம் மேக்கிங் பற்றி வேற ஏதாவது அவர் ஏதோ என்னெந்த கைகள் கேட்கிறார் என்னெந்த கைகள் நிறைய வண்டி பார்த்துருப்பீங்க அதுவும் இந்த தேட்டர்லேயே பார்த்துருப்பீங்க ராம்கி என்கிட்ட சொல்லிட்டே இருக்கான் பண்ணுவோண்டா ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண ஆமா நீ பிரபாகர் பிரபாகர் மணப்பாறை ஆமா அவரு தவறிட்டார் எனக்கு நல்லாவே தெரியுமே மணப்பாறை கைகள் இந்த வயசில் ஓடி ஆடி ஜம்ப் பண்ணுறதுன்னு கஷ்டம் தானே அது வேறு ரூபத்தில் பண்ணான் சும்மா இதிலே நான் பார்த்தீங்கன்னா என்ன இந்த வயசில் ஆக்ஷன் பண்ண முடியுமோ அதுதான் பண்ணியிருக்கோம் சும்மா அடித்தொடனே பறந்து விழுது எல்லாம் பண்ணலை இல்லை நான் பறந்து போய் அடிக்கலை ஓகே ஓகே ஐயா எல்லாரும் தயவுசெய்து படத்தை படம் பார்க்காதவங்க தயவு செய்து படத்தை பாருங்கள் இந்த தம்பி படம் பார்த்து தான் கொஞ்சம் கரெக்டாக கேட்குறாரு ரைட் ரைட் தேங்க்யூ ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி